எருசலேம் ஆலய முற்றத்தில் மக்கள் கூட்டம். செல்வந்தர்கள் தங்கள் காணிக்கைகளை பெருமையுடன் செலுத்தினர். நாணயங்கள் விழும் சத்தம் எல்லோரையும் கவர்ந்தது. ஒரு பணக்காரன் தனது பொற்காசுகளை அதிக சத்தத்துடன் காணிக்கை பெட்டியில் ஊற்றினான். மக்கள் அவனை பார்த்து வியந்தனர். அந்த கூட்டத்தின் ஓரத்தில் யாரும் கவனிக்காத ஒரு ஏழை விதவை அமைதியாக நின்றாள். அவள் கைகளில் இருந்தது இரண்டு சிறிய காசுகள் மட்டுமே. அவளின் தன் வறுமையிலிருந்து தன் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்ததெல்லாம் போட்டுவிட்டாள். அவள் மெதுவாக அந்த இரண்டு காசுகளையும் காணிக்கை பெட்டியில் போட்டாள். யாரும் கவனிக்கவில்லை. ஆனால் ஒருவர் கவனித்தார். இயேசு அவளை அன்புடன் பார்த்தார். அவளின் இதயத்தை அவர் கண்டார். இயேசு சீடர்களை நோக்கி கூறினார், இந்த ஏழை விதவை எல்லாரையும் விட அதிகம் கொடுத்தாள். அவர்கள் தங்கள் மிகுதியிலிருந்து கொடுத்தார்கள். ஆனால் அவள் தன் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்ததெல்லாம் போட்டுவிட்டாள். இந்த கதையின் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், இறைவன் அளவை பார்க்கவில்லை, அன்பும் உண்மையும் நிறைந்த இதயத்தையே பார்க்கிறார்.
இதே போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு மறக்காம நம்ம சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.